அப்புறம் ஒரு விஷயம், உங்க பையன் ராகுல் இருக்கான்ல, அவன் ஏதாவது வேலைக்கு போறானா இல்லையா? நீங்க தொழில் பண்ற இடத்துலயே அவனை விடலாம்ல ஏதாவது? அவன் என்ன ஏதாவது வேலைக்கு அனுப்புறீங்களா இல்லையா? இல்லடா சுப்பிரமணி, அவனை படிக்க வச்சு ஒரு வேலைக்கு அனுப்பலான்னு பார்த்தா தருதல எதையுமே செய்ய மாட்டுது, என் பேச்சும் கேட்க மாட்டுது. என்ன பண்றது? அதை செல்லமா வளர்த்து சின்ன பிள்ளையில இருந்து கஷ்டப்படாம எல்லாத்துக்கும் காசை கொடுத்து காசை கொடுத்து செலவு பண்ணிட்டு இப்ப நானா பொறுக்கி நாய் மாதிரி சுத்தி கிடக்குது. என் பேச்சே கேட்க மாட்டேது அது. இதுக்கு தான் அதுகிட்ட ஒரு ரூபா கூட நான் கொடுக்கறது கிடையாது. அப்படி இப்படி எங்க என் பொண்டாட்டிக்கிட்ட என் பொண்ணுகிட்ட எங்க காசை வாங்கி சுத்தி கிடக்குது, சொல்றதே கேட்க மாட்டேதுடா அது. ஏன் அண்ணா அதுக்குல்ல, அன்னைக்கு ஒரு நாள் ஒரு ஹோட்டல்ல பார்த்தேன், உங்க பையனையும் இன்னொரு பொண்ணு ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு என்னென்னோ சிரிச்சு பேசி நின்றாங்க. என்னன்னு தெரியல. சரி உங்க பையனாச்சே கொஞ்சம் ஏதாவது விசாரிப்போம் போவோம் என்னன்ட்டு கேட்கலான்னு போனேன். யாரு அந்த பொண்ணுன்னு கேட்டதுக்கு யாரு அவங்க தெரியலையே, அவங்க அவங்க தனியா உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க, நான் தனியா உட்காந்து இருக்கிறேன், அவங்க எனக்கு தெரியாதுன்றான். அந்த பொண்ணு கிட்ட கேட்டா அவங்க யாரும் எனக்கு தெரியாதே, நாங்க தனியா உட்காந்து இருக்கேன், நீங்க எங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு பேசுறீங்கன்னு அந்த பொண்ணு. ஒன்றும் சரியில்லை, நான் உங்க பையன் நடவடிக்கலாம், அங்கங்க பாக்குறான், அப்பப்ப வேற ஏதோ பொண்ணு கூட சுத்தி கிடக்குறான், கொஞ்சம் சரியில்லை பாத்துக்குங்க. அதான் சரி சொல்லலான்னு பார்த்தேன், அதான் சொல்றேன் நான் உங்ககிட்ட. சுப்பிரமணியன் என்னடா சொல்ற, வேற ஒரு பொண்ணு கூட சகவாசம் வச்சிருக்கானா? இந்த நாயே ஏதோ சரி பசங்க கூட சுத்துது, காசை வீணாக்கின்னு ஊரை சுத்தி கிடக்கு நினைச்சா இது பொம்பளை பசங்க கூட சுத்துறானா அவன்? அப்படி இப்படி ஏன் காரியம் அரசல் புரசலா வந்துதான் செய்தியே. நான் அதான் ஏதோ தெரியாம சொல்றான்னு பார்த்தேன். இவனை ஒரு கண்டிப்பு கண்டிச்சு வச்சாதான் சரிப்பட்டு வரான்னு நினைக்கிறேன். என் மானத்தை வாங்குறதுனே வந்து எனக்கு பிறந்திருக்கிறான் பாரு. அண்ணா நான் சொன்னேன்னு சொல்லிட போறீங்க, நான் சொல்றேன் நீங்க என்னன்னு பார்த்து சூதானமா நடந்துக்குங்க. நம்ம பையன் நல்ல பையனா இருக்கணும், நல்ல பொண்ணா கட்டின்னு வந்து வாழணும்ல உங்க வீட்டுல. இவன் தப்பு செஞ்சு ஏதாவது ஆயிட போகுதுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் சொல்றேன் நானு, வேற ஒண்ணும் இல்லை. இருக்கட்டும்டா சுப்பிரமணியன், இந்த ரம்யாவை கட்டி கொடுத்துட்டு அடுத்து இவனோட கதை தான், இவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் பாரு நானு. சரி எங்கேயா சுத்துறான் போறான் வரான்னு விட்டுட்டேன், இதுக்கப்புறம் கூட போறதில்ல. இந்த ரம்யாவுக்கு இந்த மாப்பிள்ளைய பார்த்து என்ன பேசிட்டு கல்யாணத்தை முடிச்சிட்டு அடுத்து இவனுக்கு ஒரு நல்ல ஒரு பொண்ணா பார்த்து மருமகளா கூட்டின்னு வர வேண்டியதான். இது ஊரை சுத்தினே தான் இருக்கும், கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் ஒரு பொறுப்பு வருதான்னு பாப்போம். சரிண்ணே, அப்புறம் என்ன நீங்க அட்ரஸ் அனுப்பிடுங்க, நான் என்னன்னு விசாரிச்சுட்டு வந்து சொல்றேண்ணே. சரி சுப்பிரமணி, நானும் போனை வச்சிடறேன்.
கிஷோருக்கு நம்மள பிடிக்கணும்னு சொல்லிட்டு இவ்வளோ அழகாக கிளம்பி இருக்கிறோம். ஆனால் அந்த கிஷோர் நம்ம கிட்ட பேசுவானா? நம்ம கிட்ட பேசவே மாட்டானே. நான் கேட்குற கேள்விக்கு மட்டும்தான் பதில் சொல்றான், மற்றபடி வேற எதுக்குமே பதில் சொல்ற மாட்டானே. எப்படியாவது அவனை கரெக்ட் பண்ணலான்னு பார்க்கறேன், நம்ம கிட்ட பேசவே மாட்டான். நல்ல வசதியான ஆளாக இருக்கிறான், அழகாக ஸ்மார்ட்டாக சூப்பராக இருக்கான். அவன்கிட்ட எப்படி பேசி நம்ம லவ் பண்ணுறதுனே தெரியலையே. இதுக்கு முன்னே நம்ம கிட்ட எவ்வளோ பசங்க வந்து லவ் லெட்டர்லாம் கொடுத்துருக்கானுவ. ஆனால் இவன் என்னன்னா நம்ம கிட்ட பேசவே மாட்டான். எனக்கு ஆனால் இவனை பிடிச்சிருக்கு, எப்படியாவது லவ் பண்ணணும் இவனை. இவன் என்னை எப்படியாவது ஏற்றுக்கணும், நல்லா வசதியாக இருக்கிறான், அழகா இருக்கிறான், வேற என்ன வேணும்? ஐயோ எப்படி இவன்கிட்ட பேசுறது? இவன் பார்க்கறதுக்கு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளோ அழகா கிளம்பி இருக்கிறேன். ஆனால் அவன் நம்ம கிட்ட பேசுவானா? அத்தை வேற இடையில வேற பேசவே விட மாட்டாங்க. எப்படி அத்தையும் மீறி அவங்ககிட்ட பேசுறது? அத்தை வேற பைனான்ஸ் முடிக்க போறோம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் கிஷோர் நம்ம வீட்டுக்கு வரமாட்டாப்லையே, எப்படி நான் அவன்கிட்ட பேசுறது? எப்படியாவது ஃபோன் நம்பர் வாங்கணும். எப்படி அவனோட ஃபோன் நம்பர் வாங்கலாம்?
நானும் அழகா தானே இருக்கிறேன், ஏன் அவன் என்கிட்ட பேசவே மாட்டான்? இன்னும் கல்யாணம் ஆகலன்னு சொல்றான். ஏன் கல்யாணம் ஆகலன்னு கேட்டா அழகான பொண்ணு வேணும் தேடிட்டு இருக்கேன்னு சொல்றான். என்னை பார்த்தா அழகா தெரியலையா அவனுக்கு? ஏன் தான் என்கிட்ட பேச மாட்டானே தெரியல. நேற்று பேசும்போது கொஞ்சம் கொஞ்சம் அவன் பேச ஆரம்பிச்சாப்ல, அதுக்குள்ள அத்தை வந்து இடையில வந்து கோவமா பேசி அந்த தம்பி அப்படி இட்டுன்னு போயிட்டாங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நேரம் பேசியிருந்தா அவன் என்கிட்ட நல்லா பேசியிருப்பான்னு நினைக்கிறேன். இந்த அத்தையால தான் எல்லாமே. அம்மாடி கலைவாணி, நீ இங்க என்ன பண்ற? சக்தி ரூம்ல என்னம்மா பண்ற? உன எங்க எங்க தேடி கிடக்க இங்க இருக்கிற? அத்தை சும்மாதான், வேற எங்கேயும் கண்ணாடி இல்ல, மாமா ரூம்ல தான் கண்ணாடி இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் மேக்கப் பண்ணலாம் சொல்லிட்டு தான் இங்க வந்தேன். அம்மாடி கலைவாணி, எங்கேயாவது வெளியே போறியா நீ? என்ன இது தலை சீவி ஜட பின்னி பூ வச்சு ரோஸ் எல்லாம் வச்சிருக்கிற, எங்கம்மா கிளம்புற? எங்கேயா வெளியே போறியா? அத்தை இல்ல இல்ல, வீட்டுல தான் இருக்க போறேன், நான் எங்க வெளியே போக போறேன்? சும்மா தான் அத்தை, சும்மா கொஞ்சம் அழகா மேக்கப் பண்ணி பாப்போம். எங்க வீட்டுல நான் எப்பயுமே இப்படிதான் இருப்பேன், இங்க வந்து இந்த மாதிரி சாதாரணமா இருக்கிற, சரி இன்னைக்கு ஒரு நாள் அழகா இருப்போம்னு சொல்லிட்டு தான் அத்தை சும்மா பூ வச்சேன். ஏன் அத்தை? இல்லம்மா கலைவாணி, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, சும்மா தான் கேட்டேன். என்ன பூலாம் வச்சிருக்கிறியே, வீட்டுக்குள்ளார தானே இருக்கிறேன், எங்க வெளியே போறேன்னு பார்த்தேன். நான் வந்து வேலைக்கு போறேன், நானு போயிட்டு சாயந்தரம் தான் வருவேன், ஒரு 6-5 மணி ஆயிடும். சிக்கன் அதான் சரி உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். எங்க எங்க தேடின இங்க இருக்கிற நீ கடைசியில பார்த்தா. அத்தை வெளியே போறீங்களா? வேலைக்கு போறீங்களா? எங்க எங்க போறீங்க வேலைக்கு? நான் எங்கம்மா வேலைக்கு போக போறேன், இதோ இங்க கொல்லியில தான் ஒரு களை எடுக்கணும், அதான் சரின்ட்டு போறேன் நானு. நான் வீட்டை பாத்துக்கோ, மதிய சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன் நானு, நீ பாத்துக்கண்ணே. ஆ சரிங்க அத்தை, எப்ப சாயந்தரம் தான் வருவீங்களா? 6 மணி ஆயிடுமா? ஆமாமா கலைவாணி, எப்படியும் மதிய வேலைக்கு தானே போறேன், 2 மணில இருந்து 6 மணி வரைக்கும். அதான் நான் போயிட்டு வந்துடுறேன். அப்புறம் அந்த பைனான்ஸ்கார தம்பி சொல்லியிருந்தால, அவன் ஒரு 4:30 மணி 5 மணிக்கு வருவான். என்ன நீ எந்த காசு எதுவுமே கொடுக்க தேவையில்ல, அங்க எப்பயும் நான் புக்கு வைக்கிறேன்ல, அதுல காசு வச்சிருக்கேன் நானு. இவன் சக்தி வருவான், சக்தி வந்ததுக்கு அப்புறம் அவனே கொடுப்பானா, அவன் ஒரு 3 மணிக்கு வந்துருவான். அவன் வந்ததுக்கு அப்புறம் அவன் எடுத்து கொடுப்பான், நீ எடுத்து கொடுக்காத, அந்த தம்பி கிட்ட பேசாத. ஆ சரிங்க அத்தை, நான் ஏன் பேச போறேன், நீங்க தான் பேச வேணாம்னு சொல்லிட்டீங்களே, நாங்க பிரியா கூட உட்கார்ந்து இருக்கிறேன் நானு, நீங்க போங்க. சக்தி மாமா வந்துருவார்ல, அவரே கொடுத்துக்கிட்ட, நான் கொடுக்கல அத்தை, நான் பேசவும் மாட்டேன். ஆமாவா, நீ மானு நான் ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட பேசின்னு இருக்காத, அந்த பையன் உன்கிட்ட பேசணும்னு நினைப்பான், நீ ஆனா பேச்சு கொடுக்க கூடாது, புரியுதா? உன்னை வேற அந்த பையன் கிட்ட இருந்து காப்பாத்துக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிடு. சரியா? நான் சக்திக்கு போன் பண்ணிட்டேன், அவன் வந்துருவான், அவனே காசு எடுத்து கொடுப்பான். அவனை வீட்டுல தான் இருக்க சொல்லியிருக்கேன், அவன் எங்கேயும் போக மாட்டான். சரியா? ஆ சரிங்க அத்தை, நீங்க போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன், போங்க. அப்புறமா கலைவாணியே, அந்த என் மாமியார் கேள்வி உன்கிட்ட ஏதாவது பேசுவான், அது பேசுறத காதுக்கே வாங்காத என்ன, நீ மாதிரி அதுக்கிட்ட எதுக்கு இது ஏதாவது பேசிட போற என்ன? ஏற்கனவே என் அண்ணன் வீட்டு சொந்தத்தை அது வர வேணாம் சொல்லுவான், இப்ப வேற நீ ஏதாவது பேசிட்டுனா அதுக்கு ஏதாவது கதை வளர்த்தாது என்ன, அது எது பேசினாலும் ஏந்து எடை போயிட்டுன்னா அது பேசுறதே காதுல வாங்காத, ஏன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடக்க போறீங்க. அத்தை அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், அந்த கேள்வி என்கிட்ட பேசிக்கிச்சுன்னா நான் எப்படி பேசணும் எனக்கு தெரியும், நான் பேச சமாளிச்சுக்கிறேன், நீங்க அதை பத்திலாம் கவலை தேவைப்பட தேவையில்ல, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. சரிம்மா கலைவாணி, அதை சொல்றதுக்கு தான் வந்தேன் நானு. சரி போயிட்டு வரேன்.
அப்பாடா, எப்படி கிஷோர் கிட்ட பேசுறதுன்னு நினைச்சேன். அத்தை வெளியே போறாங்க, ஜாலி. நான் இன்னைக்கு எவ்வளவு நேரம் பேசுற மாதிரி எப்படியாவது பேசி அவனை மயக்கிறனாலியா மட்டும் பாரு. என்கிட்ட எவ்வளோ பேர் வழிஞ்சு வழிஞ்சு விழுந்திருக்காங்க. இவன் என்ன பெரிய மன்மதன் அவன் என்கிட்ட எப்படி பேசாம போறான் நான் பாக்குறேன். அவனே என்னோட நம்பரை கேட்கறானா இல்லையான்னு பட்டு பாரு. அந்த அளவுக்கு நான் பேசி அவனை கரெக்ட் பண்றேன்.
எம்மாடியா, இது என்னம்மா இது? இவ்வளவு அலங்காரம் பண்ணி எங்க போற நீ? டான்ஸ் ஆடவா போற? வீட்டு உள்ளார தானே இருக்க போற? அதுக்கு என்ன இதெல்லாம் மேக்கப்ன்ற நானு? என்ன பூ வச்சு ரோஸ் வச்சு என்னம்மா, எதுக்கு இந்த மேக்கப்?
பாட்டி, ஏன் இப்படிலாம் இருக்க கூடாதா? பூ வைக்க கூடாதா? ஏன் ரோஸ் எல்லாம் வைக்க கூடாதா? இது ஒண்ணும் உங்க காசுல ஒண்ணும் வாங்குனது கிடையாது. என்னோட காசு இது. நான் வச்சிருந்த காசுல தான் இது பூ வாங்கி கட்டி வச்சிருக்கேன் நானு.
அடடடடடா, உங்க காட்சி உங்க காட்சி பெரிய காட்சி. காட்சி பணத்தை பத்தி நான் பேச வரல. வீட்டுல இருக்கிற பொம்பளை புள்ளைக்கு எதுக்கு இவ்வளவு அலங்காரம் தான் நான் கேக்குறேன் நானு. ஆ? ஒரு நல்ல காரியத்துக்கு விசேஷத்துக்கு வெளியே போறேன்னா அலங்காரம் பண்ணிக்கலாம். வீட்டுல இருக்கிறதுக்கு எதுக்கு இம்மா அலங்காரம்னு கேக்குறேன் நானு. நாங்கெல்லாம் அந்த காலத்துல இப்படியா இருந்தோம்? ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு விஷயத்துக்கு போறோன்னா சிம்பிளா தான் நாங்க கிளம்புவோமே. இந்த அளவு கூட இப்படி கிளம்ப மாட்டோம். இப்பெல்லாம் இருக்கிற பொம்பளை பசங்க ஒரு இந்தாண்ட இருந்து பக்கத்து தெருவு போறதுக்கு என்னென்னமோ பூச்சிக்குதுவோ, என்னென்னமோ மாட்டிக்குதுங்க. அடடடடா, இந்த காலத்து பொம்பளைங்களே ஒன்னும் புரிஞ்சிக்கவே முடியல பொம்பளை பசங்கள.
பாட்டி, ஏன் பாட்டி இப்படி எல்லாம் பேசுறீங்க? எது செஞ்சாலும் ஒரு குத்தன்றீங்க. எதுவுமே செய்யக்கூடாதா நாங்களா? நீங்க சொல்ற மாதிரி தான் இருக்கணுமா? அந்த காலத்துல இங்க இருந்தீங்க, அதுக்காக அதே மாதிரியே நாங்க இருக்கணுமா? இப்பெல்லாம் எவ்வளவோ முன்னேறி போயாச்சு. நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க. சும்மா என்கிட்ட வந்து எதையோ பேசிட்டே இருக்காதீங்க. ஏன் இப்ப என்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் பேசுறீங்க நீங்க? நானும் எதுவும் பேசக்கூடாதுன்னு பார்த்தா நீங்க ஒரு தலை சீவி பூ வச்சது கூட ஒரு கதை எடுக்கிறீங்க.
என்னம்மா என்ன என்ன அப்படி எடுத்து எறிஞ்சு பேசுற நீ? ஒரு நல்லது சொன்னா கேட்டுக்க மாட்டீங்களா? அந்த காலத்துல நாங்க இருந்தோம்னா நல்லபடியா தான் இருந்தோம் நாங்க, புரியுதா? இவ்வளோ எல்லாம் இந்த மாதிரிலாம் அலங்காரம் பண்ண கிடையாது நாங்களாம். நாங்க அடக்க ஒடுக்கமா இருப்போம் நாங்க. கல்யாணம் ஆகிறனா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டோம் நாங்க. கல்யாணம் ஆகிறப்ப கூட எதுவுமே பேச மாட்டோம். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் பேசுவோமே. நீங்களாம் இப்பெல்லாம் செல்போனுல என்னென்னமோ பண்றீங்க. இதெல்லாம் சீர்கழியுதுமா நாடே. நீங்களாம் இந்த மாதிரி பண்றதுனால தான் அந்த காலத்துல நாங்க இருந்தோம். என்ன சொல்லி உன்கிட்ட என்னத்தானா புரிய வைக்க போறப்போ? ஏதா பண்ணுமா போமா. என்னைய நீ எகுத்து பேசுற நீ, உன்கிட்ட என்ன சொல்லி என்ன ஆக போகுது? போ, உன் வாழ்க்கை உன் கையில இருக்குது, எனக்கு என்ன?
சரி பாட்டி, அதான் இப்ப கடைசியா சொன்னீங்க பாத்தீங்களா, என் வாழ்க்கை என் கையில இருக்குன்னு. அவ்வளவுதான், விடுங்க. நான் எப்படி இருக்குன்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன். எனக்கு நல்லது கெட்டதெல்லாம் தெரியும். நீங்க ஒன்னும் சொல்ல தேவையில்ல.
என்ன பெருசா உனக்கு நல்லது கெட்டது தெரிய போகுது? தெரிஞ்ச எல்லாம் தெரிஞ்ச ஆண்டு அனுபவம் வச்ச மாதிரியே பேசுற நீ. உனக்கு எல்லாம் தெரியுமா? ஒரு நல்ல காரியத்துக்கு என்னென்ன முறைப்படி செய்யணும்லாம் உனக்கு தெரியுமா? உனக்கு ஒண்ணுமே தெரியாதுமா. என்ன சொல்றது நானு? போ, எல்லாம் தெரியும் தெரியும் சொல்லிட்டேன். வீணா போதும். எல்லா பசங்களும் எல்லா பொம்பளை பசங்களும் தான், எல்லாரும் தான். உன்னை மட்டுமா சொல்ல முடியும்? எல்லாரும் அப்படித்தாம்மா போறாங்க. போ, எப்படியாவது போ. நாம நமக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்தை எல்லாம் இப்ப இருக்கிறவங்க கிட்ட சொன்னா கேட்டுக்கிறாங்களா? எனக்கு தெரியும் போ, எனக்கு எல்லாமே தெரியும். உனக்கு என்ன தெரிய போகுது? நம்மளையே சொல்றாங்க, நமக்கு தெரியாது என்ன இருக்க போகுது? என்னமோ என்னமோ என்னத்த சொல்றதுக்கு என்ன போறது போ.
இந்த கேள்வி வேற ஒண்ணு குறுக்க குறுக்க வந்து எதையா பேசி என்ன மென்டல் டார்ச்சர் பண்ணுது. இது வேலை உண்டுன்னு எங்கன்னா தின்ட்டு உட்காருதா? ஐயோ, இது கிட்ட வேற முடியல. சுபா, இந்த வயசான கேள்வியெல்லாம் இப்படிதான் இருக்குதுங்க. இது யார் சொல்றேன் இதை பேசுறேன்னு சொல்லிட்டு அடுத்தவங்கள தான் டார்ச்சர் பண்ணி உட்காந்து இருக்குதுங்க. ஷோ, இதெல்லாம் திருத்தவே முடியாது.
யாரே சுப்ரமணி ஃபோன் பண்றானான்னு தெரியலையே, விசாரிச்சுட்டானா என்னன்னு தெரியல. சரி போனை எடுத்து கேப்பேன் நானு. அட ஆமா, சுப்பிரமணி தான் ஃபோன் பண்றான். அதுக்குள்ள விசாரிச்சுட்டான் போலயா. மதியம் சொன்னா அதுக்குள்ள சாயந்தரத்துக்குள்ள எல்லா டீட்டெயிலும் கலெக்ட் பண்ணிட்டான் போலயா. நல்லா நமக்காக நல்லா வேலை செய்யறான். ஹலோ சொல்லுடா சுப்பிரமணியா, விசாரிச்சிட்டியா அந்த குடும்பத்தை பத்தி? அண்ணா எனக்கு ஈஸியா வேலை முடிஞ்சு போச்சுண்ணே. நீங்க அனுப்பின அட்ரஸ்ல எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் இருக்கிறான், அவன் கிட்ட கேட்டேன், எல்லாமே சொல்லிட்டானே. அவனுக்கு எல்லாமே தெரியுமா அந்த குடும்பத்தை பத்தி, என்கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்லிட்டானே. அதை உங்ககிட்ட சொல்லலாம் தான் ஃபோன் பண்ண நானு. அப்படியா சுப்பிரமணியா? சரிடா சரிடா, ஏதோ வேலை முடிஞ்சா சரிதான். சரி, அவனுக்கு தெரிஞ்ச அவன் நல்லபடியா சொன்னானா? அவன் சொல்றதுலாம் உண்மைதானே? ஏதாவது தெரியாம சொல்ற போறான். என்ன அந்த குடும்பத்தை பத்தி நமக்கு எதுவும் தெரியாது, ஏதாவது பொய்யா சொல்லி ஏமாத்தி வச்சிருக்கலாம் அந்த குடும்பம். நல்லா விசாரிச்சு சொல்லு அவன்கிட்ட. அண்ணா அதெல்லாம் எதுவுமே கிடையாதுண்ணே, எல்லாமே உண்மைதான். உங்க பொண்ணு உங்ககிட்ட என்ன சொன்னாங்க அதெல்லாம் சொல்லுங்க பாக்கலாம். டேய் சுப்பிரமணியா, என் பொண்ணு சொன்னாதான் இருக்கட்டும்டா, நீ என்ன விசாரிச்சு சொல்லு. நீ சொல்றது என் பொண்ணு சொன்னது கரெக்டா இருக்குதா நான் பாத்துக்கிறேன், நீ சொல்லு. அண்ணா நான் தெளிவா சொல்றேன், எல்லாத்தையும் கேளுண்ணே. முதல்ல சொத்துல இருந்து ஆரம்பிக்கிறேன் நானு. அவங்களுக்கு ஒரு 10 ஏக்கர் நிலம் இருக்குண்ணே, ஓகேவா? 10 ஏக்கர்ல 5 ஏக்கர் இவங்க பயிரிடுறாங்க. இது உங்க வீட்டு பக்கத்துலயே இருக்குது. இன்னொரு 5 ஏக்கர் தனியா இருக்குது, அதை குத்தகை விட்டுருக்காங்க. அதுல வந்து வேற ஒருத்தவங்க பயிர் வச்சுக்கிட்டு உங்களுக்கு பணம் மாசம் அப்பப்ப பயிர் வச்சா அதுக்கு பணத்தை மட்டும் அனுப்புறாங்க. அப்புறம் அவங்க இருக்கிற வீடு நல்லா பெரிய வீடு. அது அவங்க அந்த இடமே வந்து எப்படின்னா அவங்க ஒரு பெரிய காம்பவுண்ட் போட்டு பெரிய இடத்துல இருக்காங்க. அந்த இடம் மட்டுமே இப்போதைக்கு ஒரு 1.5 கோடி போகணும். 1.5 கோடி நான் சொல்றேன், அதுக்கு மேல கூட போகலாம். அது அவ்வளோ வேல்யூ இருக்குன்னா அந்த இடத்துக்கு. அதுல உங்க வீடு நல்ல பெரிய வீடு சூப்பராகவே கட்டியிருக்காங்கண்ணே. இது எல்லாமே அவங்களோட சொந்த இடம் தான், சொந்த வீடு தானே. அப்புறம் இது போக அவங்க ஒரு 15 மாடு வளர்க்குறாங்க, அப்புறம் ஒரு 10 ஆடு வச்சிருக்காங்க. எல்லாமே இது இந்த கால்நடைகள் எல்லாமே வச்சிருக்காங்கண்ணே. அப்புறம் இது மட்டும் இல்லைண்ணா கேளு, இது அவங்க வீடெல்லாம் தள்ளி ஒரு கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு 5-6 வீடு இருக்குண்ணே. அந்த வீட்டை வாடகைக்கு வேற வர்றாங்க. அது மாசம் அது ஒரு வருமானம் தனியா வருதுண்ணே. ஓ, இவ்வளோ சொத்து மதிப்பு இருக்கா உங்களுக்கு? ஆனா இந்த மதிப்பு இவ்வளவு வேலை இருக்கு பாருங்க, இது எல்லாமே அந்த அலமேலம்மா கையில தான் இருக்குது. அந்த அலமேலம்மா சொன்னாதான் எல்லாமே நடக்குமே அங்க. அவங்க ஊன்னா மட்டும்தான் எதா இருந்தாலும் அசையும். எல்லா பணம் கண்ட்ரோல் எல்லாமே வந்து அந்த அம்மா கையில தான் இருக்குது. இது போக அவங்க வட்டிக்கும் விடுறாங்கண்ணே, மாசம் மாசம் வட்டிக்கும் விடுறாங்க காசு. அது ஒரு வருமானம் ஒண்ணு வருது அவங்க வீட்டுக்கு.
அப்புறம் அந்த பையனை பத்தி கேட்டிருந்தீங்கல்ல, அந்த சரவணன், அந்த பையன் அருமையான பையனானே. வெளியூர்ல தான் வேலை செஞ்சுட்டானா, இப்பதான் வீட்டுல வந்து இருக்கிறானா. அவன் நல்லா சம்பாதிக்கிறானே, மாசம் 40,000 சம்பாதிக்கிறானா. அந்த பையன் கிட்ட எந்த கெட்ட பழக்கமும் கிடையாதானே, எதுவுமே கிடையாதான். நல்ல அருமையான பையன் அவன். அப்புறம் இதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. அங்க மார்க்கெட் இருக்குண்ணே, மார்க்கெட்ல ஒரு எத்தனை ஒரு 3-4 கடை இருக்குண்ணே. அந்த கடையும் வந்து வாடகைக்கு தான் விட்டுருக்காங்க. ஆனா இதுல என்ன விஷயம்னா, இது எல்லா வருமானமுமே அந்த அம்மா கையில தான் வருங்க. அந்த அம்மா தான் வந்து எண்ணி எண்ணி இந்தா இந்த செலவு பண்ண அந்த செலவு பண்ணுன்னு கையில எடுத்து கொடுக்குமே தவிர அந்த பசங்களாம் எந்த செலவுமே பண்ண முடியாது. அந்த அம்மா கொடுத்தாதான் ஆச்சு. அதனால வந்து செலவு என்ன செலவு வேணுமோ சொல்லி பணத்தை கரெக்டா எண்ணி வாங்கிடுவாங்கண்ணே. மாசம் மாசம் எவ்வளோ எவ்வளோ வருது அவங்க சம்பாதிக்கிறது போறது எல்லாமே அந்த அம்மா வாங்கிடுவாங்க. அந்த அம்மா கொடுக்கறது தானே இருக்கு எல்லாமே. ஆனா நிறைய வேல்யூ இருக்குண்ணே, அவங்க கிட்ட நிறைய சொத்து மதிப்பு இருக்கு, பணம்லாம் நிறைய இருக்குண்ணே அந்த குடும்பத்துல. டேய் சுப்பிரமணிய, இப்ப என்னடா சொல்ல வர நீ? என் பொண்ணு அந்த வீட்டுக்கு கொடுக்கலாமா என்ன நீ சொல்லு பாக்கம். அண்ணா இவ்வளோத்த கேட்டுமா கொடுக்கலாமான்னு கேக்குற? குடுண்ணா, தாராளமா கட்டி கொடுக்கலாம். அங்க என்ன வசதி இல்லை, எல்லா வசதியுமே இருக்குண்ணே. நீங்க கட்டி கொடுத்தீங்கன்னா உங்க பொண்ணு அங்க போய் சூப்பரா வாழ்வா, எந்த பிரச்சனையும் கிடையாது. காசு பணத்துக்கு அங்க குறவே கிடையாது, எல்லாமே நல்லபடியா கிடைக்குங்கண்ணே. ஏன் உங்க பொண்ணு ஏன் அங்க போய் கஷ்டப்பட போறா? அவனும் சம்பாதிக்கிறான், 40,000 மாசம் சம்பாதிக்கிறான். அது போக அவன் சம்பாதிப்பே அங்க தேவையில்ல. வீட்டுல என்னென்ன வேணுமோ எல்லாமே கிடைச்சிருண்ணே. உங்க பொண்ணுக்கு என்ன வேணுமோ ஏதாவது வேணும்னா கூட உங்க அந்த மாப்பிள்ளை சரவணம் செய்ய போறான். அப்புறம் என்ன வேணும்? தாராளமா கொடுண்ணே உன் பொண்ணை. சுப்பிரமணிய, நீ சொன்னதெல்லாம் ஓகே சரிதான். இவ்வளவு சொத்து மதிப்பு இருக்கு, காசு பணத்துக்கு எதுவும் குறவில்ல. அந்த அலமேலம்மா சொன்னியே அது கரெக்டா காசு மாசம் மாசம் வாங்கிட்டுன்ற. அப்ப அந்த ரொம்ப அந்த அம்மா என் பொண்ணு ஏதாவது கொடுமைப்படுத்த போகுதுடா. அந்த அம்மாவை பத்தி விசாரிச்சியா? அந்த அம்மா நல்ல அம்மாவா? அண்ணா அதெல்லாம் பாத்துக்கலாண்ணே. என்ன காசு தான் எல்லா குடும்பத்திலயும் காசு தானே பிரச்சனை. காசு அவங்க வீட்டுல கொட்டி கிடக்குது, இந்தா போதும் போதுன்ற அளவுக்கு அம்மா வருமானம் வருது, அந்த பிரச்சனையே கிடையாதுண்ணே. இது போக 2 மருமக இருக்கிறாங்க, அவங்க தான் வீட்டு வேலையெல்லாம் செய்யறாங்க, சமையல் எல்லாமே. உங்க பொண்ணு போனா அவங்க ஒரு கொஞ்சம் வேலை செய்ய போறாங்க. வீட்டு வேலை செய்யறதுக்குலாம் அங்க 3 பேர் அவங்களே ஆள் இருக்காங்க. அப்புறம் என்ன, அப்புறம் ஏன் அந்த அம்மா உங்க பொண்ணை திட்ட போகுது? நீங்களும் வசதியானவங்க, நல்லா பவுன் போட்டு கட்டி கொடுக்க போறீங்க. அப்புறம் அந்த அம்மாவுக்கு வருமானம் தான் முக்கியம், நகை நல்லா எதிர்பார்க்கும். நீங்க நல்லா பவுன்லாம் போட்டு நல்லா கல்யாணம் பண்ணி கொடுக்க போறீங்க. அப்புறம் என்னண்ணே, ஏன் சீர்தனத்துல ஏதாவது நீங்க குறைய வைக்க போறீங்க? எதுவும் கிடையாது. அந்த அம்மா என்ன கேட்கறாங்க எல்லாத்தையும் கொடுக்க போறீங்க. அப்புறம் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது? அதெல்லாம் நான் ஒன்றும் குறை வச்சிட மாட்டேன். நானு நான் ஜாம் ஜாம் நான் கல்யாணத்தை பண்ணி கொடுத்துருவேன். என்ன அந்த 2 மருமக போட்டுன்னு வந்த நகையை விட என் பொண்ணுக்கு நான் சூப்பரா நிறைய நகை போட போறேன். நானு அவங்க என்ன கல்யாணம் பண்ணாங்க, நான் என் பொண்ணு கல்யாணம் பண்ற மாதிரி அது எப்படி இருக்க போகுதுன்னு அவங்களே விசந்து பார்க்க போறாங்க. அப்புறம் என்னண்ணே, அந்த வீட்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பொண்ணு கேட்டு வர சொல்லுண்ணே. சரி சுப்பிரமணிய, நான் இதை என் பொண்ணு ரம்யா கிட்ட பேசிட்டேன், நான் என்னன்னு பாத்துக்கிறேன். சரி, ரொம்ப தேங்க்ஸ்டா சுப்பிரமணிய விசாரிச்சு சொன்னதுக்கு. சரிண்ணே சரிண்ணே. நம்ம வீட்டு பொண்ணு ரம்யா அங்க கட்டின்னு போய் நல்லா இருந்தா சரி தானே, எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். சரி, கல்யாணத்துக்கு என்ன மறக்காம கூப்பிடுங்கண்ணே. சரி, போனை வச்சிடறேன். சரி சுப்பிரமணிய, நானும் போனை வச்சிடறேன்.